அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. மீண்டும் இரண்டாவது பதிவு எதற்காகனா, நம் ஆரணி டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர் அலுவலகத்தில் பணிபுரியும் எனது அன்பு தம்பி கணபதிக்கு இன்று பிறந்த நாள். தம்பி தான் எடிட்டிங் பண்ணுறது, நம்ம பதிவு எல்லாம் எடுத்து கரெக்டாக எடிட்டிங் பண்ணி நமக்கு வெளியிடுறாரு யூடியூப்பில். தம்பிக்கு நல்ல உள்ளங்கள் நாடக கலைஞர்களும் மற்றும் நாடகக்கலை ரசிகர்களும் கிராம மக்களும் உங்கள் மனதார வாழ்த்து தெரிவிங்க. என்றும் அன்புடன் உங்கள் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளம்தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை. ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை. கண்ணோடுதான் உன் வண்ணம், நெஞ்சோடுதான் உன் எண்ணம். முன்னேறு நீ மென்மேலும், என் ஆசைகள் கைகூடும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி.